என் பொண்ணுக்கு இன்னைக்கு ரெண்டாவது மொட்டை தான் வந்து எடுக்க போறோம். திருப்பரங்குன்றத்துல எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா ஒன் வீக்ல நாங்கள் வேற சென்னை போக போறோமா, இந்த டைமை விட்டா வேற டைம் கிடைக்காது, அடுத்து எப்போ வருவோம் மதுரைக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு திருப்பரங்குன்றத்துல மொட்டை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டோம். என்ன அவங்க அப்பானால தான் வர முடியல. சரி அவர் எதிர்பார்த்துட்டு இருந்தோம்னா நம்மளால அடுத்து எப்போ எடுப்போம்னு தெரியல, மொட்டை இப்போ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே அத்தை மாமா கொழுந்தனார் எல்லாரும் சேர்ந்ததா மொட்டை எடுக்கிறதுக்காக போயிருந்தோம். சரி பாப்பாவை எப்படி மேனேஜ் பண்ண போறோம்னு தெரியல, அவங்க அப்பா வேற இல்லைன்னு சொல்லி பயந்துட்டே இருந்தோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் மொட்டை எடுக்கிறப்ப பயங்கரமா கஷ்டப்படுத்திட்டா. ஏன்னா இத்தனைக்கும் நாங்கள் ஒன் இயர் முடிஞ்சுதான் ஃபர்ஸ்ட் மொட்டை எடுத்தோம், இருந்தாலும் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டா மொட்டை எடுக்கிறதுக்கு. ரெண்டாவது மொட்டைக்கு என்னென்ன கூத்து பண்ண போறாளே அப்படின்னு நினைச்சுக்கிட்டே போனோம். கடைசியில பாத்தீங்கன்னா ரொம்ப சமத்தா நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதுக்கு அப்படியே மாறா இருந்துச்சு. ஐயோ ரொம்ப சமத்தா அவ்வளோ அழகா மொட்டை எடுக்க கோஆப்ரேட் பண்ணி அவ்வளோ அழகா மொட்டை எடுத்துக்கிட்டா. எடுத்து குளத்துல அழகா பாப்பாவை முக்கி எடுத்து குளிச்சு கிழிச்சிட்டு சாமி பார்க்கறதுக்கு போயிட்டோமா. அங்க பாத்தீங்கன்னா கும்பாபிஷேக வேலை நடந்துட்டு இருந்துச்சு. எங்களால மேல உச்சியில இருக்க முருகனை போய் பார்க்க முடியல. சரின்னு சொல்லி கீழே இருக்க முருகனை சூப்பரா தரிசனம் பண்ணிட்டு அப்படியே அங்க அர்ச்சனையும் பண்ணிட்டு செம்மையா சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. சரி நம்ம அப்படியே நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. பாய்.